ஹலோ Rapido captains, ஒவ்வொரு டைமும் ஆர்டரை முடிச்சதுக்கப்புறமும் ஆப்லேருந்து வெளியில் போய் Gpay, Phonepe, Paytm open பண்ணி கியூஆர் கோடை ஓப்பன் பண்ணி அப்புறமா தான் பேமெண்ட் வாங்குறீங்க இல்லையா? இனிமே இந்த தொல்லை வேணாம். நம்மளோட கேப்டன் ஆப் உள்ளேயே உங்களோட Gpay, Phonepe அல்லது Paytm எந்த விதமான கியூஆர் கோடாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். பயப்பட வேணாம். இந்த ஆப்ஷன் மூலமாக கிரெடிட் ஆகிற ஒவ்வொரு அமௌண்ட்டும் டைரெக்டாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் போகுமே தவிர ரேபிடோவுக்கு வராது. ஸோ இந்த ஆப்ஷனை எப்படி எனேபிள் பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? Rapido Captain ஆப்போட மெயின் மெனுவில் ஏர்னிங் செக்ஷனில் வேலட் அப்படின்ற ஆப்ஷன் கீழே இந்த ஆப்ஷன் உங்களுக்கு ஷோவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு ஆர்டர் முடிக்கும் போதும் கியூஆர் கோட் ஆட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அங்கேயே உங்களுக்கு காமிக்கும். இந்த ரெண்டில் எதை நீங்கள் கிளிக் பண்ணாலும் இந்த பேஜுக்கு வரும். மூணு விதமான மெத்தடில் உங்களோட கியூஆர் கோடை ஆட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன், உங்களோட யூபிஐ ஐடியை மேனுவலாக என்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது மெத்தட், உங்களோட Gpay, Phonepe, Paytm எந்த விதமான ஆப்போட இருந்தாலும் அந்த கியூஆர் கோடை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதில் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான கியூஆர் கோட் கிரியேட் ஆயிரும். மூணாவது மெத்தட், உங்களோட கியூஆர் கோடை வேற ஒரு ஃபோனில் வச்சுருந்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மூணுல எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அது மூலமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இனிமே உங்களோட பேமெண்ட் உங்களோட கையில்.